Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கார்டனில் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. செம்பருத்தி பூக்கள்லாம் இருக்குது. பார்க்குற இடம்லாம் ரோசஸ் எல்லாம் நிறைய இருந்தது. நேற்று ஃபுல்லாக பறிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து செம்பருத்தியில் சூப்பராக நிறைய இருக்குது. இந்த பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. பத்து மணிக்கு மேலே தான் நமக்கு டைமும் இருக்குது. பூக்களும் அந்த டைமில் தான் அழகாக விரிஞ்சிருக்கும். காலையில் ஏழு மணிக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விரியிறதில்ல. செம்பருத்தி செடியை வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. அப்போ தான் சூப்பராக பூக்கள் அதிகமாக கிடைக்கும். நான் இந்த ஒயிட் செம்பருத்தி பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணி விட்டது. எவ்வளோ சைட் பிரான்ச்சஸ் வந்திருக்கு. அப்படியே கட் பண்ணலன்னா ஸ்ட்ரெயிட்டாக குச்சி மாதிரி போயிட்டே இருக்கும். ஹைட்டாக வளர விடக்கூடாது செம்பருத்தியை. அதே மாதிரி இதுக்கு வந்து வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு இதை வந்து காய வச்சு பவுடர் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். செடியில் நிறைய மொட்டுக்கள் வரும். மொட்டுக்கள் வந்து கொட்டாமல் இருக்கும். அப்புறம் பாருங்கள், நம்மளோட ஜாதி மல்லி செடி எவ்வளோ சூப்பராக மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இது வாங்கி வச்சு ஒரு டூ மந்த்ஸ் தான் இருக்கும். நிறைய பக்க கிளைகள் வந்திருக்கு. நிறைய மொட்டுக்களும் தினமும் ஒரு பத்து பதினஞ்சு பூ பூத்துட்டே இருக்குது. இதில் ஒன்று இருந்தால் கூட பயங்கர வாசனையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக போயிருக்கு. நம்ம வந்து வைக்கும் போதே நல்லா மண்கலவை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடணும். அதே மாதிரி பாட் சைஸ் வந்து பெருசாக வைக்கணும் இதுக்கு. அப்போ தான் நல்லா வளரும். என்கிட்ட வந்து இந்த சைஸ் தொட்டி தான் இருந்தது காலியாக அப்போது. அதனால் நான் சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் நாற்றுக்கெல்லாம் வாங்கி வச்ச சாமந்தி செடியில் இந்த கலர் வந்து பூத்துடுச்சு. இது வந்து நான் பெரிய செடியாக வாங்கிட்டு வந்து வச்சது. ஒரு செடி மட்டும் எனக்கு காஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் நேற்று ஈவினிங் வந்து இதை மாற்றி வச்சுருக்கேன் வேறு தொட்டிக்கு. வேர் வந்து நல்லா தான் இருந்தது, அதனால் நான் மாற்றிட்டேன் மண்கலவையை. நம்மளோட சங்குப்பூ செடியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூக்கள், நிறைய பூக்கள் பூத்துருக்கு. நான் வந்து இதை ஹார்ட் ஷேப்பில் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்க்கவே அழகாக இருக்குது. இதெல்லாம் பறிச்சிக்கலாம்.
என்னோட இந்த செடியை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு பூவும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்குது. இதில் எப்படா பூ வைக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான். இன்றைக்கி வந்து தினமும் எனக்கு ஏழு எட்டு பூக்கள் இந்த செடியில் தான் அதிகமாக கிடைக்குது. இதில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இங்கே பாருங்கள், மொட்டுக்கள்லாம் கொட்டிகிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த செடியில் பூ வைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய மொட்டுக்கள் இருக்கும், எல்லாம் கொ கொட்டிகிட்ருக்கும் காலையில் பார்த்தா. ஆனால் இப்போ வந்து எனக்கு சூப்பராக பூ கொடுத்துட்டே இருக்குது. நான் வந்து வாழைப்பழத்தோல் அதிகமாக கொடுத்தேன், முட்டைத்தோல் கொடுத்தேன். இந்த செடிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கேர். பாருங்கள் எவ்வளோ பெருசு, கை நிறைய இருக்குது. பாருங்கள் இப்போ கூட கொட்டிடுச்சு. நீங்கள்லாம் உங்கள் செம்பருத்தி செடிக்கு என்ன உரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியாததை நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் முக்கியமாக கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. செடியில் பார்க்குறது இன்னும் அழகாக இருக்குது. அதனால தான் லேட்டாக பறிக்கிறது. ஆனால் நமக்கும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு பறிக்கிறதுக்கு கரெக்டான டைமு சரியாக இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Happy gardening. எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.